நம்ம வந்து தொழில் தொடங்குறதுக்கு முக்கியம் வந்து நிதி ஆதாரம் வந்து கண்டிப்பாக வேணும். அதுக்கு வந்து ஒரு தொழில் தொடங்குறோன்னா முழுமையான அமௌண்ட்டை வந்து நம்மளால் எடுத்து போட்ட முடியாது. புதுசாக ஒரு தொழில் தொடங்குறோம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே ஒரு தொழிலில் இருக்கீங்க, எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க நேரம் உங்களுக்கு ஒரு பேங்க்ல ஒரு கடன் தேவைப்படுது அப்படின்னா முத்ரா லோன் அப்படின்னு ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு வந்து நீங்கள் உங்களுடைய பேங்க்ல உங்களுடைய மேனேஜர் கிட்ட நீங்கள் போய் வாங்கிக்கலாம். அதாவது உங்கள் இதில் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க இல்லையா, அதுலேயே வந்து 10 lakhs rupees வந்து முத்ரா லோன் வாங்கிக்கலாம். அதுக்கு எந்த சப்சிடியுமே கிடையாது. மேனேஜர் லிமிட்லேயே கொடுத்துருவார். எந்த அப்ரூவலில் ஒரே நாள் ப்ராசஸ் தான் முத்ரா லோன். இது வந்து எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய ஒர்க்கிங் கேபிட்டலுக்காக வாங்கக்கூடிய லோனு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நீங்கள் எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ் வச்சிருக்கீங்கன்னா PMEGPன்னு சொல்லுவாங்க, Prime Minister Employment Generation Project, பிரதம மந்திரிக்கான தொழில் உருவாக்கும் திட்டம். அந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் வந்து உற்பத்தி சம்பந்தமாக, அதாவது மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் வச்சிருக்கீங்கன்னா 1 கோடி ரூபா வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். இது வந்து எங்கே சப்மிட் பண்ணணும் அப்ளிகேஷனா, இந்த DIC district industry centre, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட தொழில் மையம் இருக்கு. அதில் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு தொழில் கடன் வந்து 1 கோடி ரூபாய் இருந்தால் கூட மானியம் 25% தராங்க. உதாரணத்துக்கு நான் ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்குறேன்னா நீட்ஸ் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. NEEDS, New Entrepreneur cum Enterprises Development Scheme, புதிய தொழில் முனைவோருக்கான தொழில் உருவாக்கும் திட்டம். நான் வந்து ஒரு 1 கோடி ரூபாய்க்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னா முழுமையான 1 கோடி ரூபாய் என் பாக்கெட்ல இருந்து நான் எடுத்து போட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. எனக்கு அந்த அளவுக்கு கேப்பபிள் இல்லை அப்படின்ற நேரம் என்னுடைய கான்ட்ரிபியூஷன் வெறும் 10% தான். 10%ன்றது 1 கோடி ரூபாயில 10 லட்சம் ரூபாய். இது வந்து ஜென்ரலுக்கு. அதே உமனாக இருந்தாலோ இல்லை SC ST இருந்தாலோ சிறப்பு பிரிவினராக இருந்தாலோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5% தான் கான்ட்ரிபியூஷன். 5 லட்ச ரூபா மட்டும் போட்டால் போதுமானது. மீதி இருக்கக்கூடிய அந்த ஜென்ரலுமே வச்சுக்கோமே, ஜென்ரலுக்கு எவ்வளோ நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம்? 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். மீதி இருக்கக்கூடிய 90 லட்சத்தில் ஃப்ரண்ட் எண்டட் சப்சிடி, முன்முனை மானியமாக உங்களுக்கு டிக்ல இருந்து டிஐசிலேருந்து 25% நீங்கள் வந்து அர்பன் ஏரியா, உதாரணத்துக்கு இதெல்லாம் அர்பனில் வருது, போரூர்ல அர்பனில் வருது, அம்பத்தூர்ல அர்பனில் வருது. அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து 25% மானியம் கொடுத்துருவாங்க, முன்முனை மானியம், ஃப்ரண்ட் எண்டட் சப்சிடி. அப்போ உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ ஆயிடுது? 10%, அதாவது 10 லட்ச ரூபாய். அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மானியம் ஒரு 25 லட்ச ரூபாய் 1 கோடி ரூபாய்க்கு. அப்போ 35 லட்ச ரூபாய் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிடுது. மீதி இருக்கக்கூடிய 65 லட்சத்தை நேஷனலைஸ் பேங்க்ல இருந்து அவங்களே வித்தவுட் கொலட்ரால் CGFT scheme சொல்லுவாங்க, கிரெடிட் கேரண்டி பண்ற ஸ்கீம், 5 கோடி ரூபாய் வரைக்கும் கொலட்ரால் இல்லாம லோன் வாங்கிக்கலாம். இது வந்து எல்லா பேங்க் மேனேஜருக்கும் சர்க்குலர் பாஸ் ஆயிருக்கு, எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா நம்ம போனோம்னா கொலட்ரால் கொண்டு வா, அது கொண்டு வான்னு. நீங்க வந்து பேங்க்ல இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ 65 லட்ச ரூபா நீங்க கடன் வாங்குனீங்க, அதாவது 1 கோடி ரூபாய்க்கு அப்படின்னா 5 கோடி ரூபா வரைக்கும் உற்பத்தியா இருந்தாலும் சரி, சர்வீஸ் ஃபீல்டா இருந்தாலும் சரி, நீங்க 5 கோடி ரூபா வரைக்கும் மேக்ஸிமம் வாங்கிக்கலாம். அதிகபட்ச சப்சிடி உங்களுக்கு வந்து 75 லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும். அதாவது மேக்ஸிமம் நீங்கள் 5 கோடி ரூபா பண்ணாலும் 75 லட்ச ரூபா தான், 3 கோடி ரூபா பண்ணாலும் 75 லட்ச ரூபா தான், 2 கோடி ரூபா பண்ணீங்கன்னா 50 லட்ச ரூபா சப்சிடி, 25% சப்சிடி, அதிகபட்சம் 75 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு அரசாங்கம் மானியம் தராங்க. இதை எல்லாமே ஊக்குவிக்கிறதுக்காக மத்திய மாநில அரசு வந்து உண்மையிலேயே வந்து நல்ல முறையில செயல்படுத்திட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன முக்கியம் அப்படின்னா, நீங்க வந்து ஒரு அப்ளிகேஷன் எடுத்து போய் டிஐசியில் கொடுக்குறீங்க, டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர்ல கொடுக்குறீங்க. அவங்க ப்ராசஸ் பண்ணி உங்க அப்ளிகேஷனை உங்களுக்கு ஏதாவது பேங்க்ல ரிலேஷன்ஷிப் இருக்கான்னு கேட்பாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் பேங்க்ல ரிலேஷன்ஷிப் இருந்தா அந்த பேங்க்ல அந்த அப்ளிகேஷனை ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அந்த பேங்க் மேனேஜர் கையில தான் இருக்கு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பேங்க்ல எனக்கு லோன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றாங்க. பேங்க் மேனேஜர்கிட்ட நம்ம ரிலேஷன்ஷிப் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் உங்க பிஸ்னஸ்ல நீங்க வந்து 10 லட்ச ரூபா தான் போடுறீங்க, மானியம் ஒரு 75 ரூபா கிடைக்குது, 65 லட்ச ரூபா நான் முதலீடு பண்றேன்னு வச்சுக்கோங்க. நீங்க யாரையாவது ஒருத்தர் பினான்சியர்கிட்ட போய் கடன் கேட்குறீங்க 65 லட்ச ரூபா. அந்த 65 லட்ச ரூபா கடன் கேட்கிறவரை நீங்க எப்படி இம்ப்ரெஸ் பண்ணணும்? நம்ம போய் பேங்க்ல போயிட்டு எதுவும் இல்லாம எனக்கு லோன் கொடுங்க மட்டும் கேட்குறீங்க. உங்களுடைய ப்ரொஃபைல் ரொம்ப முக்கியம். உங்களுடைய பர்சனல் ப்ரொஃபைல், உங்களுக்கு எந்த ஃபீல்டில் எவ்வளோ நாள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அனுபவம் இருக்கு இல்லையா, எவ்வளோ நாள் அனுபவங்கள் இருக்கு, நான் என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப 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 முக்கியம். இந்த ப்ரொஃபைலை நீங்கள் ஃபர்ஸ்ட் பூஸ்ட் அப் பண்ணி வச்சுக்கணும். ரெண்டாவது உங்களுடைய கம்பெனி ப்ரொஃபைல். கம்பெனி ப்ரொஃபைலில் நான் என்னென்ன ஆக்டிவிட்டி, புதுசாக தொழில் தொடங்கினாலும் சரி, எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, இந்த இதுதான் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் இந்த லோனை வந்து எப்படி நான் திருப்பி செலுத்துவேன், எனக்கு எப்படி இன்கம் இதில் வரும், எப்படி திருப்பி செலுத்துவேன்ற டீட்டெயில்ஸ் அதில் இருக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் உங்க கேஒய்சி இதெல்லாம் எடுத்துட்டு போய் நீங்க கொடுங்க. எந்த பேங்க் மேனேஜரும் ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது பேங்க் மேனேஜருக்குன்னு ஒரு டார்கெட் இருக்கு. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு இல்லை அவங்களுக்கு தெரிஞ்ச கஸ்டமருக்கு அவங்க பிரான்ச்சில் யார் லோன் இது எக்ஸிஸ்டிங்காக வந்து பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. நீங்கள் உங்கள் ப்ரொஃபைலை பெஸ்ட்டாக கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு லோன் கிடைக்கும். கொடுக்க சொல்லி அவங்களுக்கு டார்கெட். அதே வந்து டிஐசி மூலியமாகவும் டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர் மூலியமாகவும் அவங்களும் ஒரு சில பேங்க் ரெஃபர் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த பேங்க்ல போய் பாருங்க, இந்த பேங்க் மேனேஜர் உங்களுக்கு பண்ணி தருவாங்க, அவங்களுக்கு டார்கெட் இருக்கு போய் பாருங்கன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து நம்ம தொழில் தொடங்குறதுக்கு புதுசாக தொழில் தொடங்குறது, ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ் வச்சுருக்கீங்க, உங்களுடைய பிஸ்னஸ் பேர்லையோ மற்ற பேர்லையோ பார்த்தீங்கன்னா நீட் ஸ்கீமில் போகலாம். இல்லை ஏற்கனவே தொழில் தொடங்குறவங்க தொழில் கடன் வாங்கணும்னா யூஐஜிபின்னு சொல்லுவாங்க. UYEGP, unemployed youth generation project அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது PMEGP, prime minister employment generation project. இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் வந்து மினிமம், முன்னாடிலாம் நீட் ஸ்கீமுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி படிச்சிருந்துக்கணும் அப்படின்ற மாதிரி நாம்ஸ் இருந்துச்சு. இப்போ வந்து மினிமம் 10th standard pass பண்ணியிருந்தாவே எல்லாத்துக்குமே இந்த லோனில் எலிஜிபிள் ஆகிடுறாங்க. யூஐஜிபியில் எந்த குவாலிஃபிகேஷன் தேவையில்லை, ஏஜ் லிமிட்டும் தேவையில்லை. ஒரு லோன் வாங்குறதுக்கு நீட் ஸ்கீமில் வந்து முன்னாடி வந்து ஏஜ் லிமிட் வந்து 35 வச்சிருந்தாங்க. இப்போ ஜென்ரலுக்கு 45 இயர்ஸ் ஆகிட்டாங்க. ரிசர்வ்னால 55 வரைக்கும் இருக்குது. அதனால வந்து இது வந்து நல்ல ஸ்கீமு. மத்திய மாநில அரசு வந்து உண்மையிலேயே சிறப்பாக செயல்படுத்துறாங்க. முன்னாடி இருந்த நாம்ஸ் விட இப்போ இருக்கக்கூடியது வேறு எல்லாமே இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் தளர்த்தி, வயது வரம்பும் சரி, குவாலிஃபிகேஷன் வந்து தளர்த்தி சிறப்பாக வந்து எம்எஸ்எம்இயை மேலே கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு லோன் சம்மந்தமான விளக்கங்கள் வேணும் அப்படின்னா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரேன். ஐயாட்ட நான் கேட்டிருக்கேன், ஒரு இணைந்த கூட்டமாக வந்து நீங்கள் வந்து நடத்துங்க, வந்து நம்ம வந்து எம்எஸ்எம்இக்கு வந்து ஆள் கூட்டிகிட்டு வந்து அது சம்மந்தமாக எக்ஸ்பிளைன் பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்கேன். அதுக்கு வந்து உங்களுக்கு விளக்கங்கள் வேணும்னா நீங்கள் அங்கே வந்து மேலும் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஒரு சிறப்பு விருந்தினர் வருவார், அவரை வச்சு நம்ம கேட்டுக்கலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.
இதில் உங்களோட பார்ட் என்ன? எப்படி லோன் வாங்கி தருவீங்க நீங்கள் இல்லை?
சார், நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ணுறேன். உங்களுடைய பார்ட் வந்து இப்போ எம்எஸ்எம்இல எனக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. நீங்கள் அப்ளிகேஷன் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த டிக்கில் கூட்டிகிட்டு போயிட்டு உங்களுக்கு வந்து உங்களை அறிமுகப்படுத்தி அந்த அப்ளிகேஷன் கொடுத்து அதை ப்ராசஸ் பண்ணி எண்ட் டு எண்ட் வரைக்கும் பண்ணலாம். ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி இப்போ உங்களுக்கு இதில் முக்கியமாக வந்து ஒரு லோன் போகிற நேரம் உங்கள் ப்ரொஃபைல் பூஸ்டாக இருக்கும். அந்த ப்ரொஃபைல் வந்து நல்ல முறையில் எழுதி தரதுக்கு என்கிட்ட ஆள் இருக்காங்க, அவங்கள ரெஃபர் பண்ணுவேன். நீங்கள் அவங்களோட ப்ரொஃபைல் வந்து ஃபஸ்ட் எழுதிக்கலாம். ரெண்டாவது வந்து இதுக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணுவேன். ப்ரொப்போஸ் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் 5 வருஷத்துக்கு நான் எப்படி எப்படிலாம் எனக்கு இன்கம் வரும், எப்படி எப்படிலாம் நான் ரீபே பண்ணுவேன்னு அதை ஒரு ஆடிட்டர் வேணும். ஆடிட்டர் நம்ம டீமில் யாராக இருந்தால் கூட பண்ணலாம். இல்லை எனக்கு தெரிஞ்ச ஆடிட்டர்ஸ் இருக்காங்க, அவங்ககிட்ட நான் வந்து ரீசனபிளாக பண்ணுறவங்க இருக்காங்க, அவங்க நான் ரெஃபர் பண்ணுவேன். ரெண்டாவது. மூணாவது வந்து டிக்கு இந்த அப்ளிகேஷன் எடுத்து போய் டிஐசியில் சப்மிட் பண்ணுவீங்க. டிஐசியில் சப்மிட் பண்ணும்போது அங்கே ப்ராசஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு நமக்கு தெரிஞ்ச ஆட்கள் இருக்காங்க, அங்கேருந்து ப்ராசஸ் பண்ணிடலாம். முக்கியமாக இருக்கிறது அதிக பங்கு வைக்கிறது பேங்க். உங்களுக்கு தெரிஞ்ச பேங்க்ல ரிலேஷன்ஷிப் இருந்தால் நீங்கள் அங்கே பண்ணிக்கலாம். இல்லாட்டி நானும் பேங்க் ரெஃபர் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரேன். இதுதான் என்னால் முடிஞ்சது.
இதுக்கான சேவை கட்டணம்லாம் எப்படி வசூல் பண்ணுவாங்க?
இல்லை, நான் எல்லாமே ஃப்ரீயாக தான். நாங்கள் வந்து வச்சிருக்கிறது தொண்டு நிறுவனம். எங்களுக்கு வந்து முழுவதுமே வந்து நான் வந்து ஒரு சேவை மனப்பான்மையோட தான் நான் வந்து உண்மையிலேயே பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு ஆடிட்டருக்கு என்ன ஃபீஸு, இல்லை அங்கே உங்களுக்கு எம்எஸ்எம்இனா என்ன தெரியும், அங்கே ஏதாவது ஃபீஸ் இருந்தாலும் மற்ற இடத்துல ஏதாவது பேங்க்ல ஏதாவது ஃபீஸ் இருந்தாலும் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். இதுக்காக நான் எந்த கட்டணமும் வசூல் பண்ணுவேன்.
இது இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ சார்?
இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். 12%லேருந்து 13.5, 13% அந்த மாதிரி.
13% per annum.
ஆமாம், கம்மியாக தான் இருக்கும்.
அது கொஞ்சம் வேரியேஷன் பேங்க் வச்சு ஆடிட்டர் பொறுத்து வித்தியாசப்படுத்துகிறாங்க.
ஆ
இல்லை, இந்த சிபில் ஸ்கோர் வச்சு இன்ட்ரெஸ்ட் ரேட் பண்ணுறாங்களா சார்? எப்படி சார்?
எது சார்? எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ் தான் சிபில் ஸ்கோர் பார்ப்பாங்க சார். நீர் ஸ்கீம்லாம் சிபில்லாம் பார்க்க மாட்டாங்க.
இல்லை, ஆக்சுவலாக இப்போ நான் 20 இயர்ஸாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுவரை நான் லோன் வாங்கினதில்லை, கிரெடிட் கார்டு வாங்கினதில்லை, எதுவுமே பண்ணல. நம்ம புதுசாக இப்போ லோன் அப்ளை பண்ணுறேன்.
புதுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபிலில் எதுவுமே காமிக்காது, -1 தான் காமிக்கும்.
இல்லை, அந்த மைனஸ் ஆனனால எனக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்.
சார், நீங்கள் ஒரு நாள் 20 வருஷமா லோன் வாங்காத
இவ்வளவு நாளாக ஏன் வாங்கலன்னு கேட்பாங்க.
Sir.
நிறைய விஷயம் கேட்கலாம். அதை ஒரு பெரிய தகவல் களஞ்சியம் வருவார். ஆனால் இருந்தால் கூட நம்ம வந்து எல்லா இது சேர்த்து கூட ஒரு பெரிய அமைப்பு, ஒரு பெரிய அமர்வில் வந்து ஜாயின் பண்ணி நடத்தி அவர் வந்து டிஸ்ட்ரிக்ட் இந்த விஷயத்தை கொடுத்து வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை வச்சு ஒரு பெரிய மீட்டிங் நடத்தலாம். அப்போ கூட நிறைய கேள்விகள் அவங்கள்ட்ட கேட்கலாம். நிறைய விஷயம் இருக்குது. கண்டிப்பாக இதுக்குன்னே ஒரு தனியாக ஒரு சிறப்பு அமர்வு தான் நடத்த முயற்சி. எல்லாம் சேர்ந்து ஒரு செம்மையாக.